இந்த காவல் கோட்டம் நாவல்ல ஒரு சின்ன கருவை மட்டும் மையமாக எடுத்து தான் இயக்குனர் வசந்தபாலன் அவர்கள் அரவான் அப்படிங்கிற ஒரு படம் எடுத்திருந்தார். பிரம்மாண்ட இயக்குனர்னு பேர் போன இயக்குனர் சங்கர் அவர்களுக்கு இந்த வேள்பாரி படத்தை இயக்குவதற்கான கதையோடைய ரைட்ஸை வந்து சு வெங்கடேசன் லீகலாக கொடுத்திருந்தாரு. இந்தியன் டூ முடிச்ச உடனே பண்ண போறாரு, கேம் சேஞ்சர் முடிச்ச உடனே அவருடைய கனவு படம் வேள்பாரி தான். இந்தியன் டூ படம் பெரிய டிசாஸ்டர் சந்திச்சிச்சு. ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்த சங்கருடைய ஒரு படுதோல்வி. சங்கர் தொட்டது எல்லாமே வந்து ஒரு பக்கம் எல்லாமே வெற்றி பயணத்துல இருந்தது, இன்னைக்கு எல்லாமே தோல்வி பயணத்துக்கு போய்கிட்டே இருக்கு. எல்லாமே ஒரு தொடர்ந்து அடி மேல அடி. சரி, கேம் சேஞ்சர் சங்கருக்கு ஒரு கம்பேக் கொடுக்குமா? கேம் சேஞ்சர் படம் origin of language Telugu. Game changer படமும் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் தமிழ்நாட்டில் யாராலையும் ஏற்றுக்க முடியல. இன்றைய சூழ்நிலையில் சங்கரால இந்த வேள்பாரி படத்தை எடுக்க முடியுமா? சங்கர் ஆகட்டும் சரி, மணிரத்னம் ஆகட்டும் சரி, இவங்க ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய பலம் அப்படிங்கிறது யாருன்னா எழுத்தாளர் சுஜாதா அவர்கள். வேள்பாரி பொன்னியின் செல்வனுக்கு அப்புறம் தமிழ்நாடு முழுக்க அளவுக்கு அதிகமாக உச்சரிக்கிற ஒரு நாவலுடைய பெயர் இந்த வேள்பாரி. இந்த வேள்பாரியுடைய எழுத்தாளர் யாரு அப்படிங்கிறது தெரியும். தமிழ்நாட்டில் மதுரையுடைய ஒரு தொகுதியின் முக்கியமான எம்பியான சு வெங்கடேசன் அவர்கள். இவர் இதற்கு முன்னாடி காவல் கோட்டம் அப்படிங்கிற ஒரு நாவலை எழுதி அது சாகித்ய அகாதமி அவார்டும் வாங்கியிருந்தார். இந்த காவல் கோட்டம் நாவலில் ஒரு சின்ன கருவை மட்டும் மையமாக எடுத்து தான் இயக்குனர் வசந்தபாலன் அவர்கள் அரவான் அப்படிங்கிற ஒரு படம் எடுத்திருந்தார். அந்த படம் ஒரு தோல்வி படமாக அமைஞ்சிருச்சு. ஸோ காவல் கோட்டம்ங்கிற நாவலிருந்து ஒரு எடுக்கப்பட்ட ஒரு சிறு பகுதியினால ஒரு தோல்வி இருந்ததுக்கப்புறம் அடுத்து ஒரு நாவல் ஆசிரியர் இன்னொரு படத்துக்கு கொடுப்பாரா அப்படின்னு, இன்னொரு இயக்குனருக்கு அவருடைய கதையை கொடுப்பாரா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழும் சமயத்தில் தான் இயக்குனர் சங்கர், பிரம்மாண்ட இயக்குனர்னு பேர் போன இயக்குனர் சங்கர் அவர்களுக்கு இந்த வேள்பாரி படத்தை இயக்குவதற்கான கதையோடைய ரைட்ஸை வந்து சு வெங்கடேசன் லீகலாக கொடுத்துருந்தாரு. இது ஒரு பக்கம். வேள்பாரி அவர் பண்ண போறாரு, இந்தியன் டூ முடிச்ச உடனே பண்ண போறாரு, கேம் சேஞ்சர் முடிச்ச உடனே அவருடைய கனவு படம் வேள்பாரி தான், மூணு பார்ட்டாக எடுக்க போறாரு அப்படிங்கிறது வரைக்கும் எல்லாருக்குமே எல்லாமே தெரிந்த தகவல் தான். அதுக்காகவே அவர் சங்கர் நிறைய இடங்களில் லீகலாகவே கேஸ் போட்டுக்கிட்டு இருந்தார். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக சங்கர் பிரம்மாண்டமான படங்கள் எடுக்கக்கூடியவர், அவர் எடுத்துருவார் அப்படின்னு போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் சங்கரால இந்த வேள்பாரி படத்தை எடுக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த கேள்விக்குறிக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது முதல் காரணம் அப்படிங்கிறது சங்கருடைய படங்கள் சமீபத்திய காலங்கள் பெருசா ஓடலை அப்படின்னாலும் கூட அது விவாத பொருளாக ஆக்கப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனால் கேளிக்கைக்கு உண்டாக்கப்படுற ஒரு பொருளாக ஆனதுதான் இதற்குடைய முதல் காரணம். குறிப்பாக இந்தியன் டூ படம் பெரிய டிசாஸ்டர் சந்திச்சிச்சு. ஏன்னா எல்லாரும் இந்தியன் முதல் படத்தை பார்த்து ரசித்து லகிச்சு கொண்டாடி தீர்த்த ஒரு படத்துடைய இரண்டாம் பாகம் வெளிவரும்போது பயங்கர எதிர்பார்ப்பில் வந்து உட்காரும் போது அந்த படம் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்து அந்த ஏமாற்றத்தினால எல்லாமே நொடிஞ்சு ஒடிஞ்சு எல்லாரையுமே ஒரு மாதிரி காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி அந்த படத்தையே முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த படம் பெருசாக போகலை. சரி, ஓகே, சங்கருடைய ஒரு படுதோல்வி இது, ஓகே, இது விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே விட்டுட்டு போகும்போது அடுத்த படம் கேம் சேஞ்சரும் பேரலாக அவர் பண்ணிட்டு இருந்தார். சரி, கேம் சேஞ்சர் சங்கருக்கு ஒரு கம்பேக் கொடுக்குமா அப்படின்னு யோசிக்கும் போது கேம் சேஞ்சர் படம் ஆரிஜின் ஆஃப் லாங்குவேஜ் தெலுங்கு, அது தமிழ் மற்ற மொழிகளையும் மறு உருவாக்கம் செய்யப்பட்டு ஒரு பிரம்மாண்டமான பட்ஜெட் சங்கரோட படங்களில் எடுக்கப்பட்டுச்சு. கேம் சேஞ்சர் படமும் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் தமிழ்நாட்டில் யாராலையும் ஏற்றுக்க முடியலை. அஃப்கோர்ஸ் நார்த் இந்தியாலையும் பெருசாக ஏற்றுக்க முடியல. ஆனால் அவங்களுடைய சொந்த மொழியிலேயேவும் தெலுங்குலேயே வந்து இந்த படத்தை ஏற்றுக்கிட்டாங்களான்னா அங்கேயுமே அந்த படத்தை ஏற்றுக்கல. படம் பயங்கர டிசாஸ்டர். அந்த படத்துடைய தயாரிப்பாளரான தில் ராஜு வந்து சமீபத்தில் கூட ஒரு பேட்டியில் சொன்னார், நான் இந்த மாதிரி பெரிய ப்ராஜெக்ட்டு அக்ரிமெண்ட்டு கான்ட்ராக்டு பார்க்காம போட்டது என்னுடைய தப்பு தான், இனிமேல் நான் பெரிய படங்கள் எடுக்க போகிறதில்லைன்ற அறிக்கையே கொடுத்துருந்தாரு. இந்த படத்தோடைய நடிகர் ராம் சரண் அதுக்கு ஒரு பெரிய லாஸ் ஆயிடுச்சு அப்படின்றதுனால அடுத்து ஒரு படத்தில் நான் வந்து மேக்ஸிமம் கால் ஷீட்டு தரேன் லீஸ்ட் அமௌண்ட்டுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இது சங்கருக்கு விழுந்த இரண்டாவது அடி. இந்த அடியோட விட்டிருந்தாலுமே கூட வந்திருந்திருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் சங்கருடைய பெயர் கெட்டு போச்சு அப்படிங்கிறது ஒரு பக்கம் போனாலும் இந்த படத்துக்கு முன்னாடியே இருந்த எடிட்டர் வந்து சொல்லும்போது படத்தை ஃபுட்டேஜ் ஏழு எட்டு மணி நேரம் எடுத்துட்டு வச்சு ஒவ்வொரு நாள் எடிட்டிங் பர்சனை மாற்றி மன உளைச்சலுக்கு ஆளாகி தான் நான் அந்த படத்தோட எடிட்டிங்லேருந்து நான் வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். இது சங்கருக்கு அடுத்த அடி. இப்படி சங்கர் தொட்டது எல்லாமே வந்து ஒரு பக்கம் எல்லாமே வெற்றி பயணத்தில் இருந்தது, இன்னைக்கு எல்லாமே தோல்வி பயணத்துக்கு போய்கிட்டே இருக்குது. எல்லாமே ஒரு தொடர்ந்து அடி மேலே அடி. சங்கருக்கு சரத்து குறைந்து போ குறைஞ்சு போச்சா அப்படின்னு கேட்டால் குறைஞ்சு போகிறதுக்கு உண்டான முக்கியமான காரணம் என்னன்னா, சங்கர் ஆகட்டும் சரி மணிரத்னம் ஆகட்டும் சரி இவங்க ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய பலம் அப்படிங்கிறது யாருன்னா எழுத்தாளர் சுஜாதா அவர்கள். அவங்களுடைய மரணத்துக்கு பிறகு இவங்க ரெண்டு பேருடைய படங்கள் எதுவுமே பெருசாக ஜொலிக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எழுத்தாளர் சுஜாதா ஒரு கதையை மட்டும் கதையாக சொல்லாமல் இந்த இரண்டு இயக்குநர்களுக்கும் அட்வைசபிளாக இதை இப்படி பண்ணுங்க, இதை இப்படி பண்ணாதீங்க அப்படிங்கிற அளவுக்கு அட்வைசபிளாக சில விஷயங்களும் சொல்லுவார். அவங்களும் கேட்கக்கூடிய தன்மையில் இருப்பாங்க. காரணம் என்னென்னா, அந்த ஜாம்பவான் வெறும் எழுத்தாளர் மட்டும் கிடையாது, அவர் ஒரு விஞ்ஞானி, திரைக்கதை ஆசிரியர், திரைக்கதை எழுதுவது எப்படி, அது மட்டும் இல்லாமல் அவர் சயின்ஸ் ஃபிக்ஷன் எழுதல ஒரு கை தேர்ந்த ஒரு மிகப்பெரிய ஆளுமை. ஸோ இந்த ஆளுமை சொல்லும்போது எல்லாருமே அமைதியாக கேட்பாங்க. அப்படிப்பட்ட இடத்துல எழுத்தாளர் சுஜாதாவுடைய மறைவு இவங்களுக்கு ஒரு பெரிய பேரிழப்பாக அமைஞ்சிருச்சு. இது இருக்கும்போதும் சங்கர் எப்படி இருந்தாலும் அடுத்து நகர்ந்து தானே போகணும். அப்படி அவர் யாரு கூடயாவது ஜாயின் பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணணும்னு ஆசைப்படும் போது எல்லாமே தவறாகவே தான் போகுது, தவறாகவே தான் நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் அது தவறாகவே தான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போது இது எல்லாமே எங்கே வந்து நிற்கிது அப்படின்னா, சங்கரை நம்பி ஒரு பிரம்மாண்ட ப்ரொடியூசர், இவரை நம்பி நானூறு கோடி ஐநூறு கோடி போடலாமா, போட்டால் அந்த காசு எனக்கு திருப்பி வருமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இதில் எழுப்பி உட்கார வச்சிருச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை சங்கருக்கு வேள்பாரிக்கு ஏதோ ஒரு ஃபண்டு எங்கேயோ ஒரு மூலமாக வந்துருச்சுன்னே வச்சுக்குவோம்.
நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரியே எழுத்தாளர் சுஜாதாங்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமை இருந்திருந்தாங்கன்னா இந்த வேள்பாரியை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்திருக்கோம். இப்போ இதை எந்த எழுத்தாளர்கிட்ட கொடுத்து இதை திரைக்கதை வடிவத்துக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ சு வெங்கடேசனே இருக்காருன்னா சு வெங்கடேசன் ஒரு நல்ல எழுத்தாளர். அது புத்தகம் வாசிச்சவங்களுக்கு தெரியும் அதில் இருக்கிற கற்பனை எவ்வளோ பெரிய கற்பனைன்னு. ஆனால் அந்த புத்தகத்துக்கு திரைக்கதை அவரால் எழுத முடியுமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. இது முதல் பாயிண்ட். இப்போ ஜெயமோகன் மாதிரியான ஒரு ஆளுமையை கூப்பிட்டு வச்சு எழுத வைக்கலாம்னா ஜெயமோகன் நல்ல நாவலிஸ்ட், நல்ல திரைக்கதை எழுத்தாளர்னு சொல்றாங்க. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அதை ஏற்றுக்க முடியாது. அவருடைய திரைக்கதை எழுத்துக்கள் ஒன்றும் பெரிய ஆளுமையெல்லாம் கொடுக்கல. அதே மாதிரி வசனங்கள் இன்னும் பெரிய அழுத்தங்களை எல்லாம் கொடுக்கவே இல்லை. அதனால அதையும் நம்ப முடியாது. வேள்பாரி கதையை மூணு வா மூணு பார்ட்டாக எடுக்க போறேங்கிறார். எங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஐந்து பார்ட்டாக எடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த கதையில காட்சிப்படுத்தும் விஷயங்கள் அதிகமாகவே இருக்கு. அப்படி இருக்கும்போது எழுத்தாளர் சுஜாதா மாதிரியான ஒரு ஆளு ஆளுமையால் மட்டும்தான் அதோட திரைக்கதை வடிவத்தையும் அதற்கு உண்டான சாராம்சங்களையும் அதையும் தாண்டி அதுக்கு கொடுக்கக்கூடிய வசனங்களையும் அந்த வீர தீர செயல்களையும் அதற்கு உண்டான காதல்களையும் எல்லாத்தையும் கரெக்டாக புகுத்தி கொடுக்க முடியும். இந்த இடத்துல இது எல்லாமே மிஸ் ஆகுது. இது பிரம்மாண்டமாக எடுக்கிறதுக்கு நிறைய செலவுகள் தேவைப்படுது. அதற்கு உண்டான காடு இடம் எல்லாமே வந்து இந்தியாவில் இன்னைக்கு பெருசாக அழு வழக்கொழிஞ்சு போச்சு. இதற்காக நியூசிலாண்டோ ஆஸ்திரேலியாவோ இந்த மாதிரி காடுகள் நிறைந்த பகுதிக்கு தான் நம்ம தேடி ஓட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இது எல்லாத்துக்குமே சாத்தியக்கூறுகள் என்னன்னா, அடிப்படையாக இந்த கதையை திரைக்கதையாக எழுதுறதுக்கு உண்டான நிறைய ஒரு நல்ல எழுத்தாளர் இங்கே இல்லை. அதையும் தாண்டி இது வசனம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு வசனகர்த்தா இல்லை அப்படிங்கிற இந்த அடிப்படை இந்த படம் மேக்கிங்கை ஒரு வெற்றிகரமான படமாக்குவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகளை இன்னும் குறைச்சி வச்சிருக்கு. இப்படி பல விஷயங்கள் இதில் வந்து சந்தேகத்துக்கு உட்படுத்தும் வகையில் கேள்விக்குறியாக இருக்கிறதுனால சங்கருடைய இந்த வேள்பாரி அப்படிங்கிற இந்த கனவு படம் அவரால் எடுக்க முடியுமா, அது நடக்குமா, அது ஜெயிக்குமா அப்படிங்கிறது காணல் நீர் போல இன்னமும் வந்து காணல் நீராகவே கண்ணுக்கு தெரியுது. அது வந்து நிஜமான நீராக வருமா வராதா அப்படிங்கிறது பொறுத்திருந்தான் பார்க்கணும்.